வணக்கம், இது Stories With Selvi, உங்களுடன் தாமரை செல்வி. இன்னைக்கு நீங்க கேட்க போறது என்னோட நாவலான அன்றும் இன்றும் என்றென்றும் நீ பாகம் மூன்று தொடக்கம். வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் இரண்டு. பூஜை நாள். வியன் வெளியே செல்வதற்காகவே காத்திருந்தது போல அவன் அந்த அறையை விட்டு வெளியேறிய மறுகணம் உகந்திகாவின் உடல் தொய்ந்து தளர்ந்தது. தளர்ச்சியில் விழுந்த அவளது உடலின் முழு பாரம் அவளின் முழங்கால்களை இரும்பு ஆணிகளின் மேல் மேலும் அழுத்த அவளின் கால்களிலிருந்து இரத்த ஆறு பெருக்கெடுத்து ஓடியது. மனம் இரத்த களரியாயிருக்கும் போது இந்த உடலின் வலி என்ன செய்ய முடியும்? மனதின் வேதனையை அதற்கு மேல் தாங்க மாட்டாமல் கண்களை இறுக்க மூடினாள் உகந்திகா. கண்களுக்கு உள்ளேயும் அவர்களின் நினைவுகளே விரிய ஆற்றுவாரும் இல்லாமல் தேற்றுவாரும் இல்லாமல் விக்கித்துப் போனாள் அவள். நேற்றுதான் பார்த்தது போல இருந்த அவனது கனிவான முகம் கண்களின் முன்னே வந்து வந்து அவளை சித்திரவதை செய்தது. அந்த நினைவுகளை மொத்தமாய் மனதிலிருந்து அகற்றுவதற்கு வழி தெரியாமல் பற்களால் இதழ்களை கடிக்க ஏற்கனவே கிழிந்து தொங்கிக் கொண்டிருந்த அவளது உதடுகளிலிருந்து மேலும் ரத்தம் கசிந்தது. ஏன் ஏன் எதற்காக இந்த நாடகம்? என் விதிதான் வேண்டுமென்றால் அதை என்னிடம் நேரடியாகவே கேட்டிருக்கலாமே. மறு கேள்வி கேட்காமல் நான் தந்திருக்க மாட்டேனா? அதற்காக என் அன்பை ஏன் ஒரு ஆயுதமாக பயன்படுத்த வேண்டும்? எதற்காக என்னை காதலிப்பது போல நடிக்க வேண்டும்? எதற்காக அவரின் உலகமே நான் தான் என்பது போல பாசாங்கு செய்ய வேண்டும்? கன்னங்களில் கண்ணீரும் இரத்தமும் வழிந்தோட மனதினுள் அழுது புலம்பினாள் உகந்திகா. திடீரென்று ஒரு எண்ணம் எழ விசுக்கென்று தலையை தூக்கினாள். அப்படியென்றால் நான் கண்ட அந்த எதிர்காலமும் பொய்யா? அதெப்படி அது பொய்யாக இருக்க முடியும்? நான் எந்த முடிவு எடுத்தாலும் அதன் முடிவு என் தந்தையிடம் அல்லது என் கணவன் வியனிடம் ஏமாறுவதற்குத்தானா? இதுதான் நான் வாங்கி வந்த வரமா? அவளையும் மீறி ஒரு விசும்பல் அவளது இதழ்களிலிருந்து வெளியேறியது. அப்படி என்ன பாவம் செய்துவிட்டேன் நான்? நான் ஆசைப்பட்டது என்ன அவ்வளவு பெரிய குற்றமா? அப்படி என்ன ஆசைப்பட்டு விட்டேன்? உண்மையான அன்பை தவிர வேறு எதற்குமே நான் ஆசைப்பட்டது கூட கிடையாதே. ஒன்றுமே இல்லாமல் வேணுடன் வாழ்ந்த காலத்தில் கூட எவ்வளவு சந்தோஷமாக இருந்தேன். ஒருவேளை நான் ஆசைப்பட்டதே பாவமோ? ஒருவரின் அன்பிற்கும் தகுதியற்றவளா நான்? ஆனால் ஏன் ஏன் அது எனக்கு தெரிந்த என் மனம் ஏன் என்னை பெற்றவருக்கும் என்னை கட்டியவருக்கும் தெரியவில்லை? என்னை பிடிக்கவில்லை என்று சொல்லியிருந்தால் என் மனம் ஆறியிருக்குமே. ஆனால் பாசத்தை காட்டுவது போல காட்டி ஏன் இந்த நாடகம்? எதிரியாகவே இருந்தாலும் கருணை காட்டுவது நம் தமிழர் மரபல்லவா? அந்த கருணைக்கு கூட எனக்கு அருகதை இல்லையா? என் உணர்ச்சிகளுக்கு மதிப்பேதும் இல்லையா? நானும் அவர்களைப் போலத்தானே. அடித்தால் எனக்கு மட்டும் வலிக்காதா? உள்ளத்தை தாங்க முடியாத வேதனை கரையானாய் அரிக்க அவர்கள் செய்த துரோகத்தை மேலும் மேலும் எண்ணி எண்ணி தன்னைத்தானே ரணப்படுத்திக் கொண்டாள் அவள். ஒரு மூச்சாய் மனதில் இருந்த அனைத்து வேதனைகளையும் அந்த பொழுதே மனதோடு அழுது கரைத்து விட்டாள். அதற்கு மேல் அழுவதற்கென்று அவளிடம் கவலைகளும் இல்லை, எதிர்பார்ப்பதற்கு நம்பிக்கையும் இல்லை. அவளின் நிபந்தனைகளுக்கு ஏற்ப அன்றே அவள் மற்றொரு அறைக்கு மாற்றப்பட்டாள். அதை சிறு அறை என்று சொல்வது கூட சிறியது என்ற வார்த்தையை அவமதிப்பது போன்றிருக்கும். இதே பழைய உகந்திகாவாயிருந்தால் அந்த அறையின் அளவைக் கண்டு ஏளனமாய் சிரித்திருப்பாள். ஆனால் இப்பொழுதோ எந்தவித உணர்வுகளும் இல்லாத கற்சிலையாய் நின்றாள். அவளை அந்த அறையில் அடைத்த அன்றே பூஜையின் நாளும் அவளுக்கு தெரிவிக்கப்பட்டது. காயம் பட்டிருந்தாலும் சிங்கம் சிங்கம் தானே என்று எண்ணினார்களோ என்னவோ, அதனால் தானோ என்னவோ அப்படி ஒரு அறையை அவளுக்கென்று பிரத்யேகமாக அமைத்திருந்தார்கள். அந்த அறைக்குள் தோள்களையும் தலையையும் முடிந்தவரை குறுக்கி குனிந்தால்தான் உள்ளே செல்ல முடியும். அது மட்டுமல்ல, சம்மணம் போட்டு மட்டும்தான் உள்ளே அமர முடியும். அந்த அறையில் படுப்பது என்பது கனவிலும் நடவாத விஷயம்தான். அப்படியே படுக்க வேண்டுமென்றால் உடலை முடிந்தவரை குறுக்கி தலையை அறையின் சுவரில் வைத்து முயன்று பார்க்கலாம், அவ்வளவே. ஆனால் இந்த அசௌகரியங்கள் எதுவுமே உகந்திகாவின் கண்களிலோ கருத்திலோ பதியவில்லை. அவள் மனதில் எந்த மூலையிலும் தூக்கத்தை பற்றியோ வசதியை பற்றியோ எண்ணம் சிறிதளவும் இல்லை. அவள் மனதில் புயலாய் சுழன்று கொண்டிருந்த உணர்ச்சி கொந்தளிப்பின் மையத்தில் இருந்தது ஒரே ஒருவன்தான். அது அவன் மட்டும்தான். பட்ட காயத்தையே தோண்டி தோண்டி சீழ் உண்டாக்கும் குரங்கைப் போல வியன் தன்னுடன் பழகிய நாட்களையும் அதே வியன் குரூரமாய் அவளுக்கு நம்பிக்கை துரோகம் செய்ததையும் மீண்டும் மீண்டும் மனக்கண்ணில் கொண்டு வந்து ஒரு வைராகியத்துடன் ஆழமான தியானத்திற்குள் அவளின் மனது முற்றிலுமாய் மூழ்கி போனது. அவளை சுற்றி நடந்தது எதுவும் அவளுக்கு தெரியாது. தினம் அவளுக்கு தரப்படும் ஒரு கை சாதம் கூட வைத்தது போலவே திரும்பிச் செல்ல சில நாட்களில் அதுவும் மொத்தமாய் நிறுத்தப்பட்டது. யாருக்கும் காத்திராமல் நாட்கள் மெல்ல மெல்ல உருண்டோடின. அனைவரும் அவளும் எதிர்பார்த்த அந்த நாளும் வந்தது. அந்த நாள் அவளின் விதியை வியனுக்கு தாரை வார்க்கும் நாள். கொண்டு வா அவளை, அதிகாரமாய் ஒரு காவலாளி கட்டளையிட மற்றொரு காவலாளி அந்த அறையின் கதவை மெல்லத் திறந்தான். ஒரு கீற்றாய் சூரியனின் ஒளி உகந்திகாவின் முகத்தில் விழ மெல்ல மெல்ல அவளின் கண் இமைகள் நிதானமாகத் திறந்தன. அண்ணா, அவளே கண்ணை திறந்து விட்டாள். கதவை திறந்த காவலாளி உத்தரவிட்ட மற்றொரு காவலாளியிடம் கூறினான். அவன் குரலில் நிம்மதியும் பயமும் ஒரு சேர கலந்திருந்தது. அவளுக்கு நல்லதாய்ப் போனது என்று எகத்தாளமாய் கூறிவிட்டு கண்களில் இருந்த வெறுப்பை கொஞ்சமும் மறைக்காமல் அவளை உறுத்து விழித்தான். அந்த இரு காவலாளிகளில் இவன் மூத்தவன் போல. கூட இருந்த மற்றொருவன் வாசலில் இருந்தவாறே ஒரு கூரிய ஈட்டியால் அவளின் தோளை குத்தி உரத்த குரலில், எழுந்திரு, நேரமாகிவிட்டது என்றான் அவசரமாக. எந்தவித அசைவும் இல்லாமல் அவளை அழைத்த காவலாளியை அமைதியாக பார்த்தாள் உகந்திகா. அவளின் அந்த மயான அமைதியில் காவலாளியின் உடல் பதறியது. என்ன, அவளிடம் விளையாட்டு காட்டுகிறாயா என்று இளைய காவலாளியை ஒரு கத்து கத்திவிட்டு அவனிடமிருந்த ஈட்டியை பிடுங்கி அவளது கழுத்தோரத்தில் ஆழமாயிறக்கியபடி, ஏய் பிசாசு, எழுந்திரு என்றான் அந்த மூத்த காவலாளி.
அப்பொழுதும் அவளிடமிருந்து ஒரு சிறு முனகல் கூட பதிலாய் வரவில்லை. குறுகியிருந்த உடலை கொஞ்சம் கொஞ்சமாய் நீட்டி ஒரு சிறு துவாரம் போல இருந்த வாயிலில் ஊர்ந்து செல்வதற்கு தயாரானாள் உகந்திகா. அவளின் ஒவ்வொரு அசைவிலும் அவளது எலும்புகள் முறியும் சத்தம் அந்த அறையையே அதிரச் செய்தது. ஒரு மாதமாய் இருந்த இடத்தை விட்டு அசையாமல் இருந்தால் எலும்புகள் நொறுங்காமல் என்ன செய்யும்? அந்த அறைக்குள் நுழைந்த கணத்திலிருந்து தவத்தைத் தவிர வேறு எதையும் அவள் மனம் நாடவில்லை. ஒரு மாதமாய் பச்சை தண்ணீர் கூட பல்லில் படாமல் இருந்திருக்கிறாள். ஒரு வழியாய் வெளியே வந்தவளைக் கண்ட இளைய காவலாளியின் முகம் குழப்பத்தில் இருந்தது. அண்ணா என்று இழுத்தபடி அவன் கையில் இருந்த விலங்கையும் எலும்பும் தோலுமாய் அவர்களின் முன்னே நின்ற உகந்திகாவையும் மாறி மாறி பார்த்தான். மீண்டும் மூத்தவன் அதட்டும் முன்னர், அண்ணா, இந்த விலங்கு அவளுடைய கை கால் கழுத்திற்கு பத்தாது, கழண்டுவிடும். இப்பொழுது என்ன செய்வது? திரு திரு என்று விழித்தபடி அவனை ஏறிட்டான் இளையவன். உச்சி முதல் உள்ளங்கால் வரை அவளை பார்த்த மூத்த காவலாளியின் கண்களில் பரிகாசம் கெக்கொலி கொட்டிச் சிரித்தது. அதை சற்று மறைக்காமல் இருந்த மொத்த பற்களையும் காட்டி, இவளுக்கு விலங்கு வேறு போட வேண்டுமா? ஒரு கூழாங்கல் தட்டி விழுந்தால் உயிர் போய்விடும் நிலையில் இருக்கிறாள் என்று கடகடவென்று சிரித்தான். ஏதோ பெரிய நகைச்சுவையை கேட்டது போல அவனுடன் கூடச் சேர்ந்து கொஞ்சம் மெல்லமாய் சிரித்து வைத்தான் அந்த இளைய காவலாளியும். அவர்களின் அந்த பரிகாச வார்த்தைகள் அவள் காதிலே விழவில்லையோ என்னும் எண்ணும் அளவிற்கு முகத்தில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் நிச்சலனமின்றி அவர்களை வேடிக்கை பார்த்தாள் உகந்திகா. ஒரு கண யோசனைக்கு பின் என்ன நினைத்தானோ அந்த மூத்த காவலாளி, இவளை மந்திர சக்தியால் பிணைத்து விடலாம் என்றான். மந்திர சக்தியாலா? ஆனால் விலங்கால் தானே இவளை கட்ட வேண்டும் என்று நமக்கு உத்தரவு என்ற குழப்பம் தோய்ந்த இளையவனின் வார்த்தைகளை பெரியவனின் அதட்டல் பாதியிலேயே நிறுத்தியது. இவளை பார்த்திருந்தால் கண்டிப்பாய் விலங்கால் பிணைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்க மாட்டார்கள். நான் எடுத்த முடிவிற்கு என்னை பாராட்டியும் இருப்பார்கள் என்று தன் புகழ்ச்சியில் திளைத்திருந்தவனோ அவனையே வியந்து பார்த்தபடி நின்றிருந்த மற்றவனோ உகந்திகாவின் கண்களில் மின்னல் போல பட்டுத் தெரிந்த ஒரு குறும்பை காணவில்லை. அவளின் அங்கம் முழுவதும் மந்திர சக்தியால் கட்டப்பட்டு பூஜை நடக்கும் இடத்திற்கு இழுத்து வரப்பட்டாள் உகந்திகா. உகந்திகா அரங்கத்திற்குள் நுழைந்த மறுகணம் அந்த அரங்கமே கூச்சலில் அதிர்ந்தது. காட்டுக்கத்தலாய் கத்திய கூட்டம் என்ன கத்தியது என்று தெளிவாக விளங்காவிட்டாலும் ஒன்றே ஒன்று மட்டும் அவளுக்கு நிச்சயமாய் தெரிந்தது. அங்கிருந்த அனைத்து கூட்டமும் அவளை வசைபாடிக் கொண்டிருந்தன, எள்ளி நகையாடிக் கொண்டிருந்தன. அந்த அரங்கில் அனைத்து உலகத்திலிருந்தும் மக்கள் வந்திருந்தனர். ஏன்? யாருக்காக அவள் போராடினாலோ, யாருக்கு சம உரிமை வேண்டும் என்று அனைத்து உலகத்தையும் அவள் எதிர்த்தாலோ, அதே அசுரகுலமும் அந்த அரங்கில் அவளை தூற்றிக் கொண்டிருந்தது. அவளை கொல்லுங்கள் ஒரு கூட்டம் கத்தியது. அவளை அடிமையாக்குங்கள் மற்றொரு கூட்டம் கத்தியது. இப்படி பல பல திசைகளில் இருந்து அவளுக்கான தண்டனையை ஒவ்வொருவரும் விண்ணை எட்டும் வரையில் பறைசாற்றிக் கொண்டிருந்தனர். உகந்திகாவின் கவனம் எல்லளவு கூட அந்த கூட்டத்தின் மேலோ அல்லது அவர்கள் அவளுக்கு ஆர்வமாய் விதித்துக் கொண்டிருந்த தண்டனைகள் மேலோ செல்லவில்லை. அரங்கத்தில் உள்ளே நுழைந்த மறுவினாடி அவள் கண்கள் தேடிச் சென்றது அந்த ஒருவனை மட்டும்தான். இத்தனை நாளாய் அவள் காண காத்திருந்த அவனை நோக்கித்தான். அவள் எதிர்பார்த்தது போலவே அவளுக்கு நேர் எதிரில் அரியாசனத்தில் அவன் அமர்ந்திருந்தான். அவனது அருகே அவளின் தந்தை போரில் மார்பில் ஏற்பட்ட காயத்தை கட்டுப்போட்டு மறைத்தபடி ஒரு பக்கத்தில் நின்றிருந்தார்.
உகந்திகா அவனைத்தான் தேடுவாள் என்று எதிர்பார்த்து காத்திருந்தது போல வியனின் கண்களும் அவளையே நோக்கியிருந்தன. என்ன ஒரு ஆச்சரியம்! அவனின் இந்த பார்வையில் உகந்திகா அன்று பார்த்த கேலிச்சிரிப்பு இல்லை. அவனின் முகத்தில் அன்று தெரிந்த அருவருப்பும் இல்லை. உகந்திகாவின் முகத்தில் மெலிதான ஒரு ஏளனப் புன்னகை படர்ந்தது. வியனின் அருகில் இருந்த அவளின் தந்தை பூஜையை ஆரம்பிக்க ஆணை கொடுக்க வாய் திறந்த அதே நேரம் அந்த அரங்கமே நிசப்தத்தில் ஆழ்ந்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் உகந்திகா சுட்டரிக்கும் நெருப்பு கோளாக மாற அதுவரை கைகொட்டிச் சிரித்த அந்த கூட்டம் ஒரு கணம் ஸ்தம்பித்து நின்றது.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட பதிவுகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.